வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தமிழக சட்டசபை வரலாற்றில் முதல் முறை அரசு வழங்கிய உரையை கவர்னர் புறக்கணித்தார். கூட்டம் முடியும் முன்பே வெளியேறியதால் பரபரப்பு. இன்று டெல்லிக்கு படையெடுக்கிறார்கள். விவசாயிகள் பேரணியை முறியடிக்க கைது நடவடிக்கை தொடங்கியது. இரண்டு மைதானங்கள் தற்காலிக சிறைகளாக மாற்றம். கவர்னர் உரையை முழுமையாக வாசிக்காமல் சட்டசபையில் இருந்து வெளியேறியது ஏன்? கவர்னர் விளக்கம். Erode மாவட்டத்தில் பிளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கு செய்முறை பொதுத் தேர்வு தொடங்கியது. மோடி இன்று அமீரகம் பயணம். அபுதாபியில் நாளை கோவிலை திறந்து வைக்கிறார். இமாச்சல பிரதேசத்தில் இருந்து மாநிலங்களவை எம்பி ஆகிறார் சோனியா. ஆறு புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் கோடி புதிய தொழில் முதலீடுகள் பெற ஒப்பந்தம். நாட்டிற்கே முன்னோடியாக திகழும் காலை உணவு திட்டம். முதலமைச்சருக்கு கவர்னர் உரையில் பாராட்டு. இலாக்கா இல்லாமல் நீடித்த நிலையில் அமைச்சர் பதவியில் இருந்து செந்தில் பாலாஜி ராஜினாமா. சென்னை நங்கநல்லூரில் குருவாயூரப்பன் கோவிலில் ஜாக்கி மூலம் உயர்த்திய போது கோவில் மண்டபம் சரிந்தது. தொழிலாளி காயம். பெண் அதிகாரிக்கு பாலியல் தொல்லை வழக்கு. முன்னாள் சிறப்பு டிஜிபிக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை உறுதி. விழுப்புரம் கோர்ட் உத்தரவு. சென்னை நொளம்பூரில் வீட்டில் பதுக்கிய ஒரு கோடி ஹவாலா பணம், ஐம்பது லட்சம் தங்கம் போலீசார் பறிமுதல் செய்து வருமான வரித்துறையிடம் ஒப்படைத்தனர். பார் ஊழியர் அடித்து கொலை, உரிமையாளர்கள் உட்பட நான்கு பேர் கைது. முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் முன்னோடி மாநிலம் என்பது தவறான தகவல், அண்ணாமலை விமர்சனம். கார் விபத்தில் சட்லஜ் நதியில் மாயமான வெற்றி துரைசாமி உடல் மீட்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல். சத்தியமங்கலம் மார்க்கெட்டில் மல்லிகை பூ விலை குறைந்தது. கிலோ ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சுக்கு விற்பனை. குறைதீர்க்கும் நாள் கூட்டம். இலவச வீடு கேட்டு கிராம மக்கள் தர்ணா. கலெக்டர் அலுவலகத்தில் பரபரப்பு. சிங்கம்பேட்டையில் தீ விபத்து. இருநூறு தென்னை மரங்கள் எரிந்து நாசம். மீனவர் பிரச்சினைக்கு மத்திய அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும். தமிழகத்தில் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஒருபோதும் அனுமதி இல்லை. கவர்னர் உரையில் தகவல். கவர்னர் உரை உப்பு சப்பில்லாதது. எடப்பாடி பழனிசாமி பேட்டி. தமிழக சட்டசபை இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும். அவை விதிப்படி தமிழக சட்டசபையில் முதலில் தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடப்படும். சபாநாயகர் அப்பாவு திட்டவட்டம். தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பாகிஸ்தானில் புதிய அரசு அமைவதில் இழுபறி. அரசு வேலை வாங்கி தருவதாக முப்பதரை லட்சம் கோடி மோசடி. பெண் ஜோதிடர் கைது. தாராபுரம் அருகே வீட்டில் கஞ்சா செடி வளர்த்த வடமாநில வாலிபர்கள் இரண்டு பேர் கைது.
சத்தியமங்கலத்தில் பவானி ஆற்றின் குறுக்கே பதினொன்னே முக்கால் கோடியில் கட்டப்பட்ட புதிய பாலத்தில் வெள்ளோட்டம். வீடு நிலத்தை அபகரித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஈரோடு போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் தீக்குளிக்க முயன்ற தம்பதி. கோவை அருகே பரபரப்பு. தண்டவாளத்தில் கற்களை வைத்து ரயிலை கவிழ்க்க சதி. வடமாநில வாலிபர்கள் மூன்று பேர் கைது. எடப்பாடி அருகே பயங்கரம். தலையில் கல்லை போட்டு மாற்றுத்திறனாளி பெண் கொலை. மூன்று எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களும் ஆதரவு. நம்பிக்கை வாக்கெடுப்பில் நிதிஷ்குமார் அரசு வெற்றி. நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் சபாநாயகர் நீக்கம். ஒன்றரை லட்சம் பணியாளர்கள் வாழ்வாதாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மின்சார வாரியத்தில் முத்தரப்பு ஒப்பந்தம் கையெழுத்து. முதலமைச்சருக்கு தொழிற்சங்கங்கள் நன்றி. ஊட்டியில் போதை காளான் சாப்பிட்டு நர்சிங் மாணவி இறந்தாரா? காதலனை கைது செய்து போலீஸ் விசாரணை. தமிழ்நாட்டில் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஸ்மார்ட் ஆப் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அங்கீகாரம். கத்தாரில் மரண தண்டனையில் இருந்து தப்பிய இந்திய கடற்படை முன்னாள் அதிகாரிகள் எட்டு பேர் விடுதலை. பஸ் நிலையத்தில் சம்பவம். கணவரை தாக்கி பெங்களூரு பெண் கற்பழிப்பு, ஆறு பேர் கைது. அயோத்தி ராமரை அவமதித்த தனியார் பள்ளி ஆசிரியை பணியிடை நீக்கம். மாணவ மாணவிகள் ஜெய்ஸ்ரீராம் கோஷம் எழுப்பி போராட்டம் பரபரப்பு. பதினான்கு தொகுதிகள் ஒதுக்கும் கட்சிகளுடன் தான் கூட்டணி என்று கூறவில்லை. பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. மூன்று மாவட்டங்களில் பறந்து கிடக்கும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி. அண்ணா அறிவாலயத்தில் பேச்சுவார்த்தை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நான்கு தொகுதிகள் வேண்டும். திமுக குழுவிடம் திருமாவளவன் கோரிக்கை. மக்கள் மத்தியில் எந்த குழப்பமும் இல்லை. பாரதிய ஜனதா முன்னூற்றி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறும். மத்திய மந்திரி அமித்ஷா உறுதி. ஒரு சீட்டுக்காக கையேந்தும் கட்சி தமாக இல்லை. ஜி கே வாசன் பரபரப்பு பேச்சு. அமெரிக்காவில் தேவாலயத்தில் துப்பாக்கி சூடு. சிறுமி உட்பட இரண்டு பேர் படுகாயம். இளம்பெண்ணை சுட்டு கொன்ற போலீசார். ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.